5 வயதாக முன்னர் ஆங்கிலம் கற்க தொடங்குகின்றனர். Tamil வாசமும் ஏற்காமல் ஆங்கில கல்வி தொடங்கும் மாணவர் உடல் தேய்ந்து கண் பூத்து மனம் இற்று நாளடைவில் யமனுக்கு உணவாகின்றனர். எவ்வளவு கடுமையா சாட்டுறார் என்று வருந்துவார். இம்மாணவர்களுக்கு கற்பிக்கும் ஆசிரியர்கள் ஆங்கில கல்விக்கூடத்தில் சில ஆண்டுகள் கற்று, இனி அவர் கூறுகிறார், ஆங்கிலமும் தமிழும் சீர்பெற கல்லாமல் உதர வலி உழைத்தற் பொருட்டு திரிபவர் என்று சாடுவார். Tamil பாடசாலையில் பயின்றவரை நீண்ட ஆயுளும் உடல் திறமும் பெற்று அறிவோடும் ஒழுக்கத்தோடும் திகழ்வர். எனவே எவ்வாறாவது மாணவர்கள் Tamil தாயை போற்றவல்ல வழிகளை நாட வேண்டும் என்பார் பரிதிமாற் கலைஞர். இனி Tamil மொழி மேற்கொள்ள வேண்டிய சீர்திருத்தங்களை பற்றி அடுத்து கூறுகிறார். மொழி என்பது மக்களின் ஆக்கப்பொருள். இவர் திரும்ப திரும்ப அதை பல இடங்களிலே வலியுறுத்துவார். மொழி என்பது மக்களின் ஆக்கப்பொருள், இது தேவ பாஷை என்ற ஒன்றும் கிடையாது. தேவர்கள் யாரும் நமக்கு எந்த மொழியும் நமக்கு உருவாக்கி கொடுக்கவில்லை. தமிழும் சரி வடமொழியும் சரி மக்களால் உருவாக்கப்பட்ட மொழிதான் என்று திரும்ப திரும்ப இதை பல இடங்களிலே வலியுறுத்துவார் அவர். மொழி என்பது மக்களின் ஆக்கப்பொருள். பழையன கழிதலும் புதியன புகுதலும் மொழியின் இயக்கத்திற்குரிய இரண்டு கால்கள் என மதிக்கப்படுகின்றன. மக்களின் நாகரிக வளர்ச்சிக்கு தக மொழியின் வளர்ச்சி இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் இரண்டனுக்கும் உள்ள இடைவெளி மிகும். இடைவெளி மிகுந்தால் மொழிக்கு அது நன்மை பயக்காது. எனவே Tamil மொழியில் பற்பல சீர்திருத்தங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்பார் பரிதிமாற் கலைஞர். கருத்து வெளிப்பாட்டுக்கு உகந்த சொற்களை உருவாக்க வேண்டும். புதிய சொற்களை, கலை சொற்களை உருவாக்க வேண்டும். அச்சொற்களை திரித்தோ குறைத்தோ புதிய உருவம் படைத்தோ மக்கள் தம் கருத்துக்களை வெளிப்படுத்தி விடுவார்கள். இரண்டாவது, அனைவரும் படித்து உணர்ந்து கொள்ளத்தக்க எளிய நடையில் எழுதுவதே நல்லது. எனவே உரைநடையில் அக்காலத்தில் எழுதிட்டு இருந்தாங்க. அது மாதிரி உரைநடையில் அளபடைகள், அருகிப்போன சொல்லுருவங்கள் ஆகியவற்றை தவிர்த்தும் வேற்றுமை உருவுகளை விரித்தும் தெளிவான நடையிலேயே நூல்கள் எழுத வேண்டும். அடுத்து கடின சந்திகளை பிரித்தே எழுதுக. பொருள் மயக்கமோ பொருள் வேறுபாடோ தரவல்ல சந்திகளை பிரித்தே எழுதுக. சந்தி சேராமையால் பொருள் கெடுவதாக இருந்தால் அவ்விடத்தில் சந்தி சேர்த்து எழுதுக. அதன் அடுத்தபடியாக குறியீட்டு இலக்கணத்தை பற்றி கூறுகிறார். இதை நம்ம அநேகமாக நம்ம மேற்கொண்டு விட்டோம். குறியீட்டு இலக்கணம் தமிழில் முழுவதும் பயன்படுத்தப்படுதல் வேண்டும். இதனால் பொருள் தெளிவு பெறுகிறது. ஆங்கில நூல்களை மொழிபெயர்ப்பை பற்றி பேசுகிறார். ஆங்கில நூல்களை மொழிபெயர்ப்பது மட்டும் போதாது, பிற மொழிகளிலிருந்தும் மொழிபெயர்ப்பு நடைபெறுதல் வேண்டும். பரிதிமாற் கலைஞர் 1902ஆம் ஆண்டில் கூறிய இச்சீர்திருத்தங்கள் எல்லாம் ஏறக்குறைய இன்று வழக்கத்திற்கு வந்துவிட்டன.
இன்னும் ஒன்று கூறுகிறார், ஒரு புரட்சியான கருத்து அது. ஆங்கில கருத்துக்களை தமிழில் மொழிபெயர்க்கும் போது ஏற்ற Tamil சொற்கள் இல்லாவிட்டால், இந்த வார்த்தையை அடிக்கோடுகிறேன், ஏற்ற Tamil சொற்கள் இல்லாவிட்டால் ஆங்கில சொற்களை திசை சொற்களாக மேற்கொள்ளலாம். ஆங்கில சொல்லையே அப்படி திசை சொல்லாக மேற்கொள்ளுங்களேன். பரிதிமாற் கலைஞர் கூற்றிலே ஆங்கில சொற்களையும் திசை சொற்களாக மேற்கொண்டால் என்னை மேற்கும் ஒரு திசை என்றோ என்பார். இது தவிர இதுக்கு அடுத்தபடியாக இன்னொரு ஒன்று சொல்லுவார். நம்முடைய திசை சொற்கள் வழங்கக்கூடிய நாடுகளிலும் இந்த ஆங்கிலம் வழங்குவதால் அதையும் நாம் திசை சொல்லாக கொள்வதில் என்ன தவறு என்று கேட்பார். ஆனால் ஆங்கிலத்தை ஏட்டு Tamil திசை சொல்லாக ஏற்றுக்கொள்ளவில்லை. மாறாக அது ஏன் அந்த காலகட்டத்தை சொல்றாரு கேட்டா, ஆங்கிலத்திலிருந்து வடமொழியிலே மொழிபெயர்த்து அந்த வடமொழி சொற்களை தமிழிலே பயன்படுத்தினார்கள். ஆக்சிஜன் என்பதை பிராணவாயு என்று பயன்படுத்தி பிராணவாயுவை தமிழிலே பயன்படுத்தினார்கள். அது வேடிக்கையாக கேட்பார், தலையை மூக்கை நேரே தொடக்கூடாதோ, தலையை சுற்றித்தான் தொட வேண்டுமோ என்று கேட்பார் அவர். மாறாக பேச்சு தமிழில் ஏற்ற Tamil சொற்கள் இருக்கும் போதே, ஏற்ற Tamil ஏற்றுக்கொள்ளவில்லை, பேச்சு தமிழிலே ஏற்ற Tamil சொற்கள் இருக்கும் போதே ஆங்கில சொல்லை பயன்படுத்தும் போக்கு அதிகரித்து வருகிறது. Tamil ஆர்வலர்களும் ஊடகங்களும் செய்தித்தாள்களும் இது பற்றி சிந்திக்க வேண்டும். முடிவுரை. தமிழர் முன்னேற்றம் பற்றியே சிந்தித்து செயலாற்றிய பரிதிமாற் கலைஞரின் சிந்தனைகள் இன்று நடைமுறைப்படுத்தப்பட்டு விட்டன. Tamil செம்மொழி என்ற மதிப்பையும் பெற்றுவிட்டது. தன் ஆற்றலால் தமிழின் சக்தியை உலகுக்கு உணர்த்திய பரிதிமாற் கலைஞர் உயர்ந்த செம்மொழியாம் Tamil மேன்மேலும் சீர்வரும் வழிமுறைகளையும் சுட்டிக்காட்டி சென்றுள்ளார். அவற்றை நாம் அறிந்து முன்னேற்ற பாதையில் செல்வோமாக. நன்றி, வணக்கம்.
ஆன்றவிந்து அடங்கிய கொள்கை சான்றோர் என்று பிசிராந்தையார் கூறியபடி மறைமலை அடிகள் அவருடைய பேரன் அவர்கள் தலைமையின் கீழ் பேராசிரியர் வாசு ரங்கநாதன் அவர்கள் படித்ததற்கு பிறகு அடுத்த கட்டுரையாளராக பரிதிமாற் கலைஞருடைய பேரன் படித்ததற்கு பிறகு படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்ததற்கு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். என்னுடைய கட்டுரை தலைப்பு முதல் குறிப்பு பொருள் கோட்பாட்டு செம்மொழி என்பதாகும். குறிப்பு பொருள் என்பது நேரடியாக சொல்லாமல் மறைமுகமாக உள்ளுரை இறைச்சி என்பது போலவும் தொனி கோட்பாடு போலவும் டி.எஸ். எலியட்டினுடைய உள்ளுணர்வின் எதிரிணை என்று சொல்லக்கூடிய அப்ஜெக்டிவ் காரலேட்டிவ் என்று சொல்வதைப் போலவும் மறைமுகமாக குறிக்கக்கூடிய ஒரு இலக்கிய உத்தி. அந்த உத்தி உலகத்தில் சொல்லப்படக்கூடிய செம்மொழிகளில் எல்லா இலக்கியங்களிலும் அது உத்தியாக பயன்படுத்தப்பட்டிருக்கும், உலக செம்மொழிகள் எல்லாவற்றிலும் பயன்படுத்தப்பட்டிருக்கும். ஆனால் அதை ஒரு கோட்பாடாக கொண்ட ஒரே மொழி தமிழ்தான் என்ற கருத்தை மையப்படுத்தி இந்த கட்டுரையை நான் அமைத்திருக்கின்றேன். உலக புகழ்பெற்ற கட்டுரையினுடைய சுருக்கமாகத்தான் பேசுகிறேன், விரிவாக கட்டுரையில எல்லாம் அமைந்திருக்கிறது. உலக புகழ்பெற்ற மொழியியல் அறிஞர் பேராசிரியர் ஐயா கூட குறிப்பிட்டாங்க, நோவாம் சோம்ஸ்கி உலக முதன்மொழியாக இரண்டு மொழிகளை குறிப்பிடுகிறார். அதிலே ஒன்று Tamil, இன்னொன்று தென்னாப்பிரிக்க மொழியான சுவாகிலி அப்படின்னு இரண்டு மொழிகளை குறிப்பிடுகிறார். இந்த சுவாகிலி மொழி செம்மொழியாக கருதப்படவில்லை, தமிழ்தான் செம்மொழியாக கருதப்படுகிறது. இதை போல வரலாற்று மொழியியல் அறிஞர் லெவிட் என்பவர் இந்தோ ஐரோப்பிய மொழிகளுக்கெல்லாம் Tamil தாயாகவோ அல்லது தமக்கையாகவோ இருக்க வேண்டும் என்ற கருத்தை 2007 தெரிவித்திருக்கிறார். இவருடைய கருத்துக்களின் அடிப்படையாக பார்க்கும்போது உலக முதன்மொழியாக கருதப்படக்கூடிய வாய்ப்பு மிகுந்த மொழி எது என்று பார்த்தால் அது Tamil மொழியாக இருக்கிறது. ஆக பழமையான காலத்துல கற்காலம், புதிய கற்காலம் என்பது போன்ற காலங்களிலிருந்து தொடர்ந்து வரக்கூடிய மொழியாக இருப்பதனாலே வாழ்க்கை முறைங்கிறது திணைநிலை வாழ்க்கை முறையாக அங்கே இருந்திருக்கும். ஆகவே அந்த திணைநிலை வாழ்க்கையில கூற்று முறையிலே மக்களால் பாடல்கள் பாடப்பட்டிருக்கும். அப்போது குறிப்பு பொருள் உடைய பாடல்களை அவர்கள் தொடக்க காலத்திலிருந்து பாடி வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்திருக்கும். பின்னர் கோட்பாடு கூட உருவாகி இருக்கும். ஆக அந்த முறையிலே பார்க்கும்போது பேராசிரியர் மூவை வரவிந்தன் சொல்வதைப் போல உலக புகழ்பெற்ற இலக்கியங்களில் தமிழில் மட்டும்தான் அகத்திணை பாடல்கள் மலர்ந்துள்ளன. அகப்பொருளின் உயர்நிலையாய் உள்ள குறிப்பு பொருள்களும் தமிழில்தான் உருவாகி உள்ளன. இது Tamil மொழிக்கே உரிய மாண்புகள் பலவற்றில் தலை சிறந்ததாகும். இதனை ஆய்வுலகம் உணர்ந்து போற்றும் நல்ல நாள் எதிர்காலத்தில் வரும் என்று கூறியிருக்கின்றார். பேராசிரியர் மருதநாயகம் அவர்கள் Tamil கவிதையை பிற உலக செம்மொழிகளோடு ஒப்பிட்டு ஒரு முடிவு கூறுகிறார். தெளிவான கவிதை கோட்பாடு.